ாண்டி மாதிரி இவன் வந்து கோவிலுக்குள்ள பூஜை புனஸ்காரங்கள் பண்ணியே வாழ்ந்துட்டு போட்டோம் அப்படின்னு கோவிலுங்களை கட்டி வச்சாங்க அவங்க ஒரு மனிதன் அவனா வாழ்ந்துட்டு போனோம் மகான ஆவனா அப்படின் தான் மகான்கள் கோவிலை கட்டினாங்கோ இதே நேரத்தில் இதையும் சொல்லி வச்சு இதை எவனாவது தேடி வந்தா ஒட்டன் ஒர்த்தன் அப்படின்னு இந்த ரகசியங்களையும் சொல்லி வச்சிருக்கிறாங்க அப்படி இருக்கு சாமி இந்த உலகம் ஐயா அவை சொல்கிறாங்க சிவனை சிந்தித்தோருக்கு அபாயம் இல்லை ஆமா இப்போ சிந்தனை எப்படி செய்யணும் ஐயா மனிதன் உன்னையே சிந்திச்சுன்னா உனக்கு அபாயமே இல்லை இது நம்மள இப்ப யோகத்துல வரவங்களுக்கு இந்த மூச்சு பயிற்சி பண்ணி சிந்தனை செய்ய சொல்றீங்க சரி சாதாரணமா இருக்கவங்க எப்படி சிந்தனை செய்வாங்க செய்ய முடியாது அவங்க ஆபத்துல தான் மாட்டிப்பாங்க இப்ப பாரு அவர் ஆபத்துல தான் மாட்டின்னு ஆமாப்பா இதான் இயற்க இத நிறைய பேரு எப்படிப்பா செய்த எனக்கு இப்படி ஆகி போச்சுங்க அப்படி ஆகி போச்சுங்க இது ஆகி போச்சுங்க அது ஆகி போச்சுங்கன்னு சொல்றாங்க சரி உங்களுக்கு யாருப்பா குரு குரு யாரும் இல்லைங்க நாங்கள் நெட்ல பார்த்து செய்தங்க அப்படி செய்தால் அப்படி தான் வரும் ஏன்னா காசு செலவாக கூடாது எங்கேயும் பயணம் வீட்டுல இருந்து எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றவங்களுக்கு ஒன்னும் பண்ண முடியாது அபாயம் வரும் சிவனை தெரிஞ்சு சிந்திச்சா தானே அபாயம் வராதுன்னு சபை சிந்திக்கலாம் தெரியலன்னா அபாயம் வரும்னு சொல்லிக்குது இல்லையா அதனால மத வழி தெரிஞ்சுக்கின்னு சிந்திக்கணும் தவறு இல்லை வழி தெரியாத சிந்திக்கிறேன்னா தவறாக போய்டும் அந்த புராண காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு கடவுள்னு இருக்காரு ஆனால் அறக்கறங்களை கொன்று இப்போ பார்த்தீங்கன்னா நரக்காசுர சதுர்த்தி தீபாவளின்னு கொண்டாடுறோம் ஸோ இப்போ அறக்கருங்களை கொண்டதுனால கடவுள்னு இருக்காரா இல்லை க அறக்கர்களை கடவுள் வந்து அரக்கரங்களை கொள்றதுக்காகவே படிச்சு வந்தாரா இல்லை எப்படிங்க அது தத்துவம் நம்மளுக்குள்ளே இருக்க அரக்கனை கொன்னா நம்ம கடவுள் ஆகலாம் இருக்கிறானே கோவில்கள் இருக்குதுல்ல ஆமாங்க கோயில்களில் ஒரு சாமிக்கு பெரிய பட்டாக்கத்தி கொடுத்து வச்சுக்குது கையில் சிவபெருமானுக்கு பார்த்தா உடுக்கியும் சூளமும் கொடுத்து வச்சுக்குது அம்பாலுக்கு பார்த்தா ஒரு புளியை வச்சு சூளை வச்சு நிற்கிது அது பத்து கையோட இல்லை இதெல்லாம் போய் அரக்கனை கொன்னு ஒவ்வொரு அவதாரங்கள் ஒவ்வொரு அரக்கனை கொன்னுது இது சரித்திரம் சொல்லுது ஆனால் இது நிஜமே கிடையாது நிஜம்ன்றது என்ன அப்படின்னு சொன்னா அரக்குன்றமே நீ தான் உன்னைதான் சிலையா வடிச்சு வச்சுக்குது உனக்கு இருக்கிற செயல்களை தான் ஈட்டி கத்தி பொருள் எல்லாம் கொடுத்து வச்சது கடவுளுக்கு கடவுள் கண் தந்தா காலி எல்லாம் உலகம் போயிட்டோம் கடவுள் கண்ணால பார்த்து அது நினைவால நினைச்சதுன்னா உலகமே இருக்காது அது போய் அரக்கனை கொடுத்துறது கத்தி கனம் அதெல்லாம் தேவை கிடையாது மனிதன் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக இதெல்லாம் வகுத்து வச்சுக்குது ஆனால் அரக்கன்னு சொல்றதே யாருன்னா மனுஷன் தான் மனுஷனுடைய குணங்கள் தான் நான் ஏற்கனவே ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்ன சஷ்டி கந்த சஷ்டின்னா என்னான்னு சொல்லியிருந்தேன் கந்தன்னா முருகன் அர்த்தம் முருகன்னா மூச்சின்னு அர்த்தம் இந்த மூச்சு கண்டபடியாக போய் கண்ட எண்ணங்களை உள்ள எழுத்து இப்போ அரக்க குணங்கள் உருவாகி போச்சு அந்த நாப்பத்தெட்டு நாள் அந்த கந்த சஷ்டி விரதம் இருந்ததுன்னா அந்த எந்த கெட்ட எண்ணங்கள் உன்னுடைய இதயத்தில் உருவாச்சோ அந்த இதயத்திலேயே அந்த சூர முருகன் என்ற காற்று அழிச்சிடும் எட்டு நாள் அழிச்சிடும் அந்த நாற்பத்தெட்டு நாள் பொறுத்து நீ சுகவாசியாக இருப்ப சுத்தமானவனாக இருப்ப ஆனா திரும்பவும் நீ அதை செய்யக்கூடாது செய்தின்னா திருப்பி கந்த சஷ்டி தேவை அப்படின்னு ஏற்கனவே சொல்லிக்கிறேன் இது எதுன்னா இதயத்தில் ஏற்படுற எண்ணங்கள் சிலருக்கு நல்ல எண்ணங்களே உருவாகும் சிலருக்கு தீய எண்ணங்களே உருவாகும் இந்த தீய எண்ணங்களே உருவாகிற சூரபத்மன் நல்ல எண்ணங்களே உருவாகுற தீமையை தீமையாயிச்சி நன்மையை காட்டுறது உலகம் அதனால் இந்த புராணங்கள்லாம் எழுதி மக்கள் புரிஞ்சுக்கணுன்றதுக்காக ஏன்னா எல்லா மதங்களுக்கும் ஒரு தேதி உண்டு எல்லா மதங்களுக்கும் ஒரு வருஷம் உண்டு இது மனிதனே எப்போ தோன்றினான்னு தெரியாத காலத்தில் தோன்றிய மதம் இது இந்த மதத்தில் மனிதனுக்கு மனிதன் சொல்ல முடியாது அதனால இந்த மாதிரி கதைங்களை எழுதி வச்சு அதுங்களை போது அவன் தெளிவடைஞ்சானதுக்காக இந்த எல்லாம் எழுதி வச்சாங்க ஆனால் இந்த கதைகள்லாம் நிஜம் இல்லை மனித புரிஞ்சுக்கிறதுக்காக அப்படி எழுதி தீமையை செய்தினா இதுக்கு இறைவன் அழிச்சிடுவான் நன்மையை தரா மோட்சம் தரா அப்படின்றதுக்காக எழுதப்பட்ட கதைகள் இதெல்லாம் சூரபக்தனுக்கு யார் அவனுக்கு அந்த சக்தியை கொடுத்தது சிவமே கொடுத்தாரு இல்லையா அந்த சிவமே அதை அழகிறார் அப்போ சிவம்ன்றதும் நீயா உனக்குள்ளவே அந்த எண்ணங்கள் தோன்றுச்சு அந்த எண்ணங்கள் அழிக்கிறது உனக்குள்ளே இருக்கிற சிவமே அதை அழிக்கிறார் இதுதான் புராணம் சொல்லுப்பா சரிங்க இந்த யாராவது கிட்ட இரண்டாவது கேட்டால் ஏழு கடல் ஏழு அண்டங்களை படைத்தார் கடவுள்ன்றார் ஏழு ஏழு கடல் தாண்டி போனாதான் சொல்றாங்க ஏழு ஜென்மோன்னு சொல்றாங்க ஏழு மலைன்னு சொல்றாங்க இந்த ஏழுன்றது எது குறிக்கிறது ஏழுன்றது மனிதனுடைய ஆதாரம்பா மூலாதாரம் சூதிஷ்டானம் மணிபுரகம் அனாகதம் விசித்தி ஆக்னை சகசிராமம் இது எல்லாமே இந்த ஏழுக்குள்ள தான் முடிவு நாள் பார்த்தீங்கன்னா ஏழு நாள் இல்லையா எல்லாமே ஏழுக்குள்ளவே முடியும் இந்த ஏழுன்றது ஒரு மனிதனுக்குள்ள உருவாகிற எண்ணங்கள் செயல்கள் அவனுடைய வாழ்க்கையினுடைய முடிவு இது மனிதனுக்கு மட்டும் இல்லை உலகத்துக்கும் அதுவே தான் வெளியே ஏழு இருக்குது உனக்குள்ளவும் ஏழு இருக்குது இல்லையா ஏழு மலை தான் இறைவனை பார்க்க முடியும் அதனால ஏழு ஏழு ஆதாரம் தான் நீ இறைவனை ஆக முடியும் அதனால ஏழு இப்படி எல்லாமே ஏழுன்னு வச்சது உனக்குள்ள வகுத்தான் சொல்ல சரிங்க இப்ப நிறைய பழக்கத்தில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா நூற்றி எட்டு மந்திரம் லட்சம் எட்டு அர்ச்சனை அப்படின்னாங்க ஆனா கடவுளுக்கு அத்தனை பேர் இருக்குன்னு ஏன் எப்படி கண்டுபிடிச்சி யார் கண்டுபிடிச்சிருப்பாங்க

நமஸ்கார கண்டுபிடிச்சிக்க ரெண்டுக்கும் ஒரே பேர் வச்சிருக்கலாமே வேற வேற பேர் வச்சிருக்கிறியா வேற வேற பேர்னு தெரியும் இல்லையா அதனால ரெண்டு பேர் வச்சுக்கிற சராசரி மனுஷனுக்கே ரெண்டு பேர் வச்சுக்கிறேன் கடவுளுக்கு ஆயிரம் பேர் வச்சா என்ன கொண்டு போகுது கடவுளுக்கு எப்பவுமே கடவுள் என் பேரு இதுன்னு சொன்னதே கிடையாது கடவுளை புகழ் அவன் வச்ச பேர் சொல்லலாம் அதுதாங்க இப்போ ஆஞ்சநேயர் சொல்றாங்க அவர் புகழ்ந்தா அவருக்கு வீரம் வந்துடும் சொல்றாங்க இப்போ நம்ம யோகத்துல அப்படி எல்லாம் புகழ்றதோ இல்ல ஒண்ணு அமைதியா இருக்கணும்னு சொல்றீங்க அப்புறம் பக்தி கடவுளுக்கு வீரம் பக்திக்கு அதெல்லாம் தேவை கடவுளுக்கு போய் ஒரு வீரம் வேணுமா கடவுளே வீரமான ஒரு தானே வீரம் இல்லைன்னா அவர் எப்படி இந்த உலகத்தை படிக்க முடியும் சாதாரணமா ஒரு வீட்டுக்குள்ள ஓ கணவன் வீரனா இல்லைன்னா மனைவி அவனை டம்மி ஆக்கிடுறா உலகத்தையே படிச்சுக்கிற கடவுள் வீரனா இல்லைன்னா உலகம் எப்படி அவருக்கு ஏத்துக்கும்

நினைப்பாரு நினைப்பாகவே இருக்கிறாரு நினைப்பாக்கத்தால் தான் தெரியுது அப்ப நினைப்பும் இல்லை நான் இல்லைன்ற மறப்பும் இல்லை அவருக்கு அப்ப என்ன தெரியும் அவருக்கு ஒன்னும் தெரியும் மறந்து கடவுள் தெரியுப்பான் நினைப்பும் மறப்பும் இல்லாத நிலை எந்த நிலைனா இறைவன் தெரிகிற நிலை இல்லையா இப்ப வழி தருதுன்றது அவர் இருக்கிறார் நான் செய்யறேன்னும் போது அவர் இருக்கிறார் அந்த நினைவுகள் இருந்துக்கு தான் இருக்குது அப்ப அந்த நினைவு இல்லைன்னா நினைப்பும் இல்லை மரப்பும் இல்லாத ரெண்டும் கட்டான் நிலை என்ன இல்லைன்னா இறைநிலை அதான் என்ன சொன்ன துன்பம் இன்பம் உலகத்தில் இயற்கை ஆனா துன்பம் ஆனான்னா இன்பம் இல்லை இன்பம் ஆனான்னா துன்பம் இல்லை ரெண்டுக்கும் இடைப்பட்ட நிலை அமைதி நிலைன்னு சொல்றேன்ல அது மாதிரி நினைப்புக்கும் மரப்புக்கும் இடைப்பட்ட நிலை இறைநிலை அப்ப அந்த இறைநிலை வரும்போது மனிதன் இந்த உலகத்தில் இல்லை இறைவனோட இருக்கிறான் இறைவன்ல இருந்து பிரியும் போது நினைப்பு மரபம் வந்துச்சு அப்ப மனிதன் ஆயிடுறான் இதுதான் வித்தியாசம் அந்த நிலையிலேயே இருக்கணும் இருக்க முடியாது ஏ நான் அந்த நிலையிலேயே இருந்துச்சேன்னா நீ உலகத்துக்கு சொல்ல முடியாது இல்லையா அந்த நிலையில இருக்கும்போது உலகத்துக்கு நீ பேச முடியுமா பேச முடியாது அப்ப மனித நிலைக்கு வந்தாதான் நீ கண்ட சுகத்தை சொல்ல முடியும் இந்த சுகத்தை சொன்னாதான் அடுத்த பயணம் பண்ண முடியும் அதுக்காக நீ சொல்லித்தான் ஆகணும் ஆத்மா வணக்கம் ஆத்மா

உண்ட மயக்கத்தில் சாயிரம் அது பேர் மயக்கம் உண்மையிலே நாம வந்து பகல்ல தூங்கினா அது பேர் தூங்க கிடையாது மயக்கம் பசியோட இருக்கிறவன் தூங்குவண்ணா யார் சொல்லலாம் தூங்கவே விடாது அந்த பசி புரியுதுங்களா அப்போது இறைவனை பற்றி நினைப்பு இருக்கிற ஒரு மனுஷன் பகல்ல தூங்க மாட்டான் ஏன்னா அவனை இறைவனை பத்தி பசி இருக்குது நாம தான் வயிறு ஃபுல்லாக ஆக்கிட்டோமே இப்போ ஞானிகள்லாம் சொல்கிறாங்க நைட்டில் பகலில் தூங்குவாங்க நைட்டில் தூங்க மாட்டாங்கன்னு சொல்றாங்க அவங்க பகலே வேறுமா இதுதான் இதுதான் தப்பு நம்மள மாதிரி உங்களை மாதிரிலாம் வந்து இப்போ நம்மள மாதிரி வந்து அவங்க வந்து நைட்டில் தூங்கிக்கணு பகல அவங்களுக்கு வந்து இரவு பகலாக மாற்றக்கூடிய சக்தி இருக்குது ஏன்னா ஊர் உலகமா அமைதியாகிற ஒரு பொழுது எதுனா இரவு பொழுது புரிஞ்சுனா அப்போ நம்ம இயற்கையே நமக்கு சாதகமாக இருக்கும்போது அவங்க அந்த நாள் அந்த இரவு பொழுது புள்ள பாடம் பண்ணுவாங்க ஆனால் நாம் பாடம் பண்ணுறோமா ரெண்டு மணி நேரம் உட்காஞ்சா அது பெரிய விஷயம் வெஞ்சு போனால் ஒரு மணி நேரம் உட்காஞ்சா அது பெரிய விஷயம் புரிஞ்சுங்களா அப்போது ஒரு காலத்தை அவங்க சாதகமாக பயன்படுத்தினா அதை நாலு ஃபுல்லாக அவங்க உட்காந்துடுறாங்க பகலில் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த ஊர் உலகத்துக்கும் சம்மந்தம் இல்லாத மாதிரி அவங்க தனிப்பட்ட வாழ்க்கையில் போயிட்டு நான் படுத்துருவாங்க ஏன்னா காடு மேடம் உக்காந்துருவாங்க ஏன்னா யார் கூட டச்சே இருக்கக்கூடாது அவங்க வாழ்ந்த வாழ்க்கை அந்த மாதிரி நம்மளால் வாழ முடியுமானால் நம்மளால் வாழ முடியாது புரிஞ்சுங்களா ஏன்னா கொடுத்த பாடத்தையே ஒரு நாள் ரெண்டு மணி நேரம் உட்கார முடியலையா அப்புறம் அங்க ஒரு போதுக்குள்ள உட்காராதீங்க. சரி அப்ப பகல்ல தூங்க கூடாதுங்களா? ஒரு அப்பியாசி தூங்க கூடாது. ஒரு ரெஸ்ட் எடுக்கலாம். பட் டயர்டா இருக்குதே. ஒரு chairsல 앉ஞ்சேன்னா கண்ண மூடிนอน உட்காரலாம். ஆனா உள்ள சாப்பிட்டுட்டு தூக்கம் போடக்கூடாது கூடாது. அதெல்லாம் கவனமா இருக்கணும். சரிங்களா? சரி. அப்புறம் இந்த சிவலிங்கம்லாம் தானா தோன்றியது அம்பாள் தானா தோன்றுதுங்கறாங்க. அந்த தானா தோன்றிய சிவலிங்கத்துக்கு ரொம்ப சக்தி அதிகம். அம்பாளுக்கும் இருக்காங்களே அது என்ன தானா தோன்றியதுன்னா எப்படி? மாசூறுவாகாம எப்படி தானா தோត្រது இந்த உலகத்துல தானா தோன்றிய ஒரே பொருளே எதுனா சிவலிங்கமோ அம்பாலோ கிடையாது சாமி இருள் ஒன்னு தான் ஐயா சொல்வாரு இருள் ஒன்னு தான் யாரும் செய்யவும் இல்லை யாரும் அறிமுகம் முடியாத ஒரு பொருள் எதுனா இருள் அப்படின்ற ஒரு பொருள் நம்ம வெளிக்கே ஏத்தி வெளிச்ச தோண வர வைப்போம் இருட்டை யாரனா ஏத்தி வர வைக்கிறோம் அது தான ஒரு தானா போகும் புரியுங்களா அப்ப இயற்கையான ஒரே ஒரு பொருள் இது மட்டும் தான் இருள் மட்டும்தான் அதுதான் ஐயா சொன்ன விஷயங்கள் அப்போது இது வந்து பூமிக்கு அடையில்லை ஏற்கனவே செஞ்சு வச்ச விஷயங்கள்ல பல மூடி இருக்கும் அதை ஏதோ பழம் தோணும் போதோ எப்படியோ ஒன்று லிங்கம் மாதிரி கிடைக்கும் எதுவுமே சுயம்பு இங்கே கிடையாதுமா ஏற்கனவே உருவாக்கப்பட்டது தான் புரியுதுண்ணா ஒரு சித்த சுயம்பா வந்து இறைவன் வந்ததே கிடையாது இறைவனோட வடிவம் எப்படிலாம் இருக்குன்னு பெரியவங்க மகான்கள் வகுத்து வச்சு தான் சிவலிங்க அடையாளமே சிவலிங்கம் அடையாளம் இறைவனோட வடிவம் கிடையாது இறைவன் அதெல்லாம் தாண்டி நிற்கிறான் புரியுதுண்ணா அப்போ யார் பண்ணது உள்ளே இருக்கும் ஏற்கனவே மகன்கள் உருவாக்கின ஒரு பொருள் பூமிக்கு அடியில் புதஞ்சிருக்கும் அது காலப்போக்கில் யாரோ ஒருத்தர் அதை தோண்டி எடுத்து வெளியே கொண்டு வராங்க அதனால் அது சுயம்புன்னா சுயம்பு கிடையாது ஏற்கனவே உருவாக்கப்பட்ட விஷயம் உண்மையிலேயே சுயம்பு எதுன்னா இருள் மட்டும்தான் அது யாரை கேட்டும் வர்றதில்ல யார்கேட்டும் போகிறதில்லை வெளிச்சம் வந்தால் அங்கே இருக்கிறதும் இல்லை அப்போ நம்ம மனசுக்குள்ளேயும் இருள் இருக்குது அது சுயம்பாக இருக்குது தான் அறியாமைன்றதை நம்ம மனசில் இருக்கிற இருள் இந்த அறியாமையை அறிவு என்ன தீபம் ஏற்றி அங்கே வச்சுட்டோம்னா அந்த இருள் அதை விட்டு வெளியே போயிடும் அப்போ நாம் ஏற்ற வேண்டியது அதுதான் ஏன்னா சுயம்பு அறியாமைன்றது எல்லா உயிருக்கும் சொந்தம் இங்கே அறிவால் யாருமே கிடையாது ஏன்னா அறிவையே ஒரு பொருள் மறைச்சு நிறுத்தினா எவ்வளோ பெரிய விஷயமா இருக்கும் பாருங்கள் அறிவை இறைவன் கொடுத்துருக்கான் ஆனால் ஒரு நாள் என்னால் பயன்படுத்த முடியல நான் யாருமே எனக்கு காட்டவே மாட்டேன் ஒரு பொருள் அது எதுன்னா அதுதான் இருள் அதுக்கு பேர் மாயை அதுக்கு பேர் மனம் இதெல்லாம் அப்போ மனசுல ஒரு விளக்கு ஏத்தி வச்சுக்கணும் வெளியே ஏத்தி வைக்கிற விளக்கு எதுக்காகனா உள்ளுக்குள்ள நீ காணணும் தான் இந்த வெளியே ஏத்துற பொருள் வெளியிருல தான் குறைக்கும் இந்த ஒரு பொருள் உனக்குள்ளே ஏத்தி அது உனக்குள்ளே காண ஆரம்பிச்சிட்டா உள்ள மாயுன்றது வெளியே போயிடும் நீ சுயம்பாயிடுவேன்ன்றது தான் இந்த விஷயம் அப்போ ஞானத்துல எதை ஓட்டுறோம் தான் வெளியே ஓட்டுறோம் சரிங்க ஜாக்கிரதா உரக்கா சொப்பனான்னு சொல்றாங்க நெக்ஸ்ட் நிலையில மனிதன் வாழ்றாங்க அப்ப இந்த சொப்பன அந்த சொப்பனம் வந்து பழிக்குதுங்களா அது எப்படி யார் சொன்னது பழிக்குதுன்னு சொல்றாங்கல்ல செத்து போற மாதிரி கனவு கனவுங்க காலைல பார்த்தா அவங்க தானே கதையை சொல்றாங்க அவனை செத்து போயிட்டு அப்படின்லாம் ஒண்ணுமே கிடையாதுமா அப்படி அந்த அந்த வெடி காலம் அந்த இது போது மனம் வந்து இந்த ஆழ்ந்த நிலைக்கு போறது மனம் வந்து ஆந்திர நிலைக்கு போவாதுமா கனவு ஏன் வருது அப்படின்னா உரத்துல இருந்துறோம் நீங்களும் நானும் என்ன பண்ணுறோம் இப்போ எல்லாரும் என்ன பண்ணுறோம் நினைவு நிலையில இருக்கிறோம் இந்த நினைவு நிலையில் எப்படி இருக்குதுன்னா மனமும் நம்ம உடம்பும் சேர்ந்து தான் இங்கே வேலை செஞ்சிருக்குது இப்போது புலன்களும் கரணம் கரணம் என்னன்னா மனம் சித்தம் புத்தி ஆங்காரம் அப்போது அஞ்சு பொறியும் இந்த மூணு பொருளும் சேர்ந்து தான் இங்கே உறவாட்டின்னுக்குறோம் அப்போ நினைவு நிலையில் இருக்கிறோம் நாம் என்ன பண்ணுறோம் இறைவு வந்த ஒன்று என்ன பண்ணுறோம் படுக்க போயிடும் அங்கே தூங்கணும் ஆக்சுவலாக அங்கே தூங்குறதே கிடையாது நம்ம பகல்ல நாம் எப்படி இந்த ரெண்டு பொருளை ஒன்று சேர்ந்து வேலை செஞ்சிருந்ததோ இரவிலையும் இந்த ரெண்டு பொருளும் பிரியாம உறவாடுறதோட விளைவு தான் கனவு உண்மையிலேயே நல்லா தூங்கிட்டாங்க நல்லா தூங்குறாங்க யாருன்னா கனவே காணாம தூங்குறாங்க பாருங்க அவங்க தான் உறக்கத்தில் இருக்கிறாங்கன்னு அர்த்தம் அவங்க எப்போ படுத்தாங்க எப்போ இப்போ தான் படுத்த மாதிரி இருக்குது அப்படின்வாங்க புரியுதுல அப்போ கனவுன்றது மனசுக்கும் உடம்புக்குமான உறவே பிரியல பகல்ல எப்படி வாழ்ந்தாங்களோ அந்த இரவு பொழுதுலையும் அதே மாதிரி இருக்கதோட விளைவு தான் கனவை புரியுதுங்களா அப்ப கனவு பளிக்குமா பலிக்காதான் கேட்கவே கூடாது ஏன்னா மனசில் எதெல்லாம் போட்டோமோ அது அங்க கனவா வந்து நிற்கும் இது பளிக்குமா பழிக்காதான்லாம் கேள்வியே கிடையாது முதல்ல வந்து நம்மளை முழு கிராமணி கூட கனவு என்கிட்ட சொல்லிக்கிறாங்க மெட்ராசிட்டிக்குள்ள எங்கன்னா முதலுக்குதான் அப்புறம் அவங்க எப்போ வந்து முதல்ல கட்டி துப்பு தூண்டுது நடக்காத விஷயங்கள் அந்த கனவு நம்ம மனசில் எதெல்லாம் போட்டோமோ தூக்கத்தில் கட்டாவாதனால அதெல்லாம் அப்படியே மேலே வரும் இதுதான் நடக்குதுங்க அதான் காணு இந்த சரியை கிரியை யோகம் ஞானம் அப்படின்னு சொல்றோம்லங்க இப்போ நம்ம வந்து யோக பாதையில் நம்ம போயிட்டு இருக்கோம் போயிட்டு இருக்கும் திரும்பவும் நம்ம வந்து அந்த சாமி கும்பிட்டுறது இந்த சரியை இந்த மாதிரி இதெல்லாம் மனம் போகுதே அது எதுனால அப்படி போகுது அதே நம்மளை பத்தி அறிவு இல்லாததுனால இப்போ நீங்கள் நம்ம வந்து இப்போ இந்த இடத்துக்கு வந்துக்கிறோம்னா ஏற்கனவே எத்தனையோ பிறவியில் இதை முடிக்க முடியாமல் தான் போயிருப்போம் இல்லைனா இந்த பிறவியில் நமக்கு இது கிடைச்சிருக்காது அப்போ இதை தொடர்பு எப்படி வருதுன்னா ஒரு பழம் பழம் தான் நமக்கு இலக்கு பழன்றதான் ஞானம்னு வச்சுங்களேன் சரியே கிரியே யோகம் ஞானம் இப்போ நாலு படிநிலை இருக்குது இந்த அரும்பு பழம் வரதுக்கு முன்னாடி எதுவும் வந்திருக்கணும் அரும்பு அரும்பு பூவாக மாறணும் அந்த பூ காயாக மாறணும் அந்த காய் தான் கனியாக மாறும் புரியுதுங்களா அப்போ நாம் எத்தனை பேர் விதத்தில் எங்கேருந்து ஆரம்பிப்போம் பக்தியிலேருந்து ஆரம்பிப்போம் அப்போ நம்ம இந்த மாதிரி பாடங்கள் வாங்கி ஏற்கனவே பண்ணியிருந்தோம்னா அந்த பக்தியானது நம்மளை கூடிய சீக்கிரம் மேலே கொண்டு போய் விட்றோம் எதை கனியை சாப்பிடக்கூடிய நிலைக்கு கொண்டு போய் விட்டுரும் ஆனால் தான் சிவகாக்கிய ஒரு சொல்லுவார் அரும்பில்லாத பூவும் மூண்டு அம்மை பாதம் உண்மையே அந்த பக்தியில் இல்லாமையே ஒரு சிலர் வந்து ஞானியாக பொறுப்பாங்கன்றாரு காரணம் என்னன்னா அந்த முத்திர நிலையில் இறந்துட்டு இருந்தாங்கன்னா அந்த முத்துணியில் முடிக்க முடியாமல் போயிருந்தாங்கன்னா அவங்க வந்து பழையபடி பக்தியிலேருந்துலாம் வர வேண்டிய அவசியம் இல்லை அரும்பில்லாத பூவும் உண்டு அம்மை பாதம் என்றார் அவங்களாம் ரமணர் மாதிரி உடனே வந்துடுவாங்க அவங்களுக்கு யாருமே தேவையில்லை புரியுதுங்களா அந்த மாதிரி ஒரு வாய்ப்பும் வரும் அது நாம் இந்த பிறவியை உண்மை நினைச்சிக்கினே இதில் எவ்வளோ வேகமாக போகிறோமோ அதுக்கேற்ற பலனும் மறுபிறவி கிடைக்கும் சரிங்களா அதுதான் விஷயம் சரிங்க இப்போ விநாயகர் முகம் வந்துட்டு யானை முகம்னு சொல்கிறோம் ஆமாம் அப்போ வந்து இந்த வராகியப்பன் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல அது வந்து பன்றி முகோக்கிறாங்க அந்த அம்மாவுக்கு எப்படி பன்றி முக்காமல் அது தீய சக்தி எல்லாம் அழிக்கும் அப்படின்னு சொல்லி எல்லாம் முன்புறாங்களா அது எப்படி ஆமாம் இது என்னென்னா வராகம் அப்படினால என்னது முன்னு மூணு ஜென்மத்தை தச அவதாரம் எடுத்துக்கிறாரு இடத்துல பத்து அவதாரம் இது வரைக்கும் ஒம்போது அவதாரம் எடுத்துக்கிறாரு அதில் ஒரு அவதாரம் தான் இந்த வராக அவதாரம் சிவபெருமானுக்கும் இந்த ஆண் தெய்வத்துங்களுக்கும் ஒரு போட்டி வருது அதே பேர் என்னன்னா சிவ அதாவது நமக்கு வந்து அரு சமயம்னு ஒன்று இருக்குது சாக்தம் சௌரம் சூரியனை வழிபடுறவங்க சௌரம் அம்மனை வழிபடுறவங்க சாத்தம் கணபதியை வழிபடுறவங்க கானாபத்தியம் முருகனை வழிபடுறவங்க கௌமாரம் விஷ்ணுவை வழிபடுறவங்க வைணவம் சிவனை வழிபடுறவங்க சைவம் இப்படி ஆறு சமயம் இருக்குது இந்த சமய பேதங்கள்லாம் ஏன் வந்ததுன்னு சொன்னாங்கன்னா சங்கரர் தான் ஒன்றும் சேர்க்கறாரு அது முன்னாடி என்ன பண்ணுறாங்க சிவபெருமான் தான் உண்மைன்னா சக்தியை பிரிக்கிறாங்க ஒம்பது வடிவமா ஏன் போட்டி வரணும் ஏன்னா நான் அம்மனை தான் பெருசாக நினைக்கிறேன் போது போதுமான சிவனுக்கு காம்பினேஷனாக தான் ஒரு அம்மனை உருவாக்குறேன் ஏன்னா நான் வந்து அம்மன் தான் எனக்கு வேணும் சிவபெருமெலாம் இல்லைன்னு நினைக்கிறதுனால அதுக்கு ஈக்குவலாக நான் இந்த உருவத்தை தூக்கி வரேன் அதில்மா அந்த மாதிரி வந்தது தான் சி திருமாலுக்கு போட்டியாக வந்தது தான் வாராகி அவதாரம் அப்போ அந்த தெய்வத்தை யார் வணங்குவாங்க அப்படின்னா மாந்திரிக சம்மந்தப்பட்டவங்க தான் முக்கால்வாசி அதில் போய் வணங்குவாங்க இல்லை எனக்கு ஒரு பிரச்சனை இருக்குது அந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு வேணுன்றவங்க தான் அங்கே போய் வணங்குவாங்க மற்றபடி எல்லாருமே வந்து பெருந்தெய்வத்தை கிட்ட தான் போவாங்க யார்கிட்ட சக்தி கிட்ட தான் போய் வேண்டுவாங்க யார் ஞானம் வேணும் நான் நல்லா இருக்கணும்னு வேண்டவங்க மட்டும் அங்கே போவாங்க தனக்கு ஒரு பிரச்சனை இருக்குது அந்த பிரச்சனைக்கு ஒரு விடிவு காலம் வேணுன்றவங்க இந்த வாராகி அம்மன் மாதிரி பல தெய்வங்கள் இருக்குது புரியுதுங்களா அப்போ இது யாருக்கு போட்டியாக வருது அப்படின்னாங்கன்னா ஒரு ஆண் தெய்வம் இருந்தால் அதுக்கு ஈக்குவலாக இன்னொரு தெய்வத்தை கொண்டு வரும்போது அது விதி யார் அம்மனை தான் நான் வணங்குவேன் அந்த அம்மனை எங்கள் எடுத்து போனேன்னா அங்கே இறைவனா எப்படிலாம் சொன்னாங்களோ அந்த மாதிரி இதை இந்த பொருளை இறைவையை நான் காட்டுவேன் அப்படின்றதுக்கு மாற்றி இருக்கிறது தான் அதனால தான் என்ன பண்ணாலும் இது எல்லாத்துலேயும் உண்மை இருக்குதுப்பா ஆதிசங்கரவர் எல்லா மதத்தையும் ஒரு பொருளாக இருக்குறாரு அது பேர் இந்து மதம் வச்சார் புரியுதுங்களா சனாதனம் தர்மம்னு அதை வச்சார் அதுக்காக தான் சரி ஆத்மா ஆத்மான